ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
443வது பாட்டு. கார்ச்சர் குழலர் விழியார் அயிலார் பார்மொழியார் இடைநூலெழு வார்ச்சர் இளநீர் முலை மாதர்கள் அயல ஆலே.
கார்ச்சர் குழலார் விழியார் அயிலார் பார்மொழியார் இடைநூலெழுவார் இளநீர் முலை மாதர்கள் மயல
காழ்காதலதம் மனமே மிக வார்காமுகனாய் ஒரு ஜாதக ஆதகனாம் அடியேனை நின்னருள அதே.
மனமே மிக ஒரு ஜாதகமாதகனாம் அடியேனை
பார்ப்ப அல்லையோ அடியாரோடு சேர்ப்ப அல்லையோ உனதாரருள் கூர்ப்ப அல்லையோ உமையாடரு குமரே
பார்ப்பாயோ அடியாரோடு சேர்வாயோ உனதாரருள் கூர்வாயோ உமையாடரு குமரே.
பார்ப்பாவல் ஓது சொல்ல முதுநீர் பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய் உணரமருளோ சொல் அருள்வாய் முருகப்பா.
சொல்லால் முது நீர் பாரினில் மீறிய கீரரை ஆர்வாய் உனதாருள
அருள்வாயே.
முருகவா பேரருளே ஒளி காரணனே பாவத காரண மாமலையே பாடிகளே அழிவேயொரு அவை கோவ வாழ்க சிவமா மதமே மிகவும் யோகமதே
ஒரு
சிவபாலகுக அடியர்கள் வாழ்வே. வேற்காட வல்வேடர்கள் மாமகளார்க்கு ஆவணம் மாமகிழா திருவேற்காடுரை வேடபுரீஸ்வரர் தருசே. வேட்டார் மகவார் மகளானவர் ஏட்டார் திருமாமணவா பொனி நாட்டார் பெருவாழனவே
பெருமானே.
நின்னருளாலே பார்ப்பாயனையோ அடியாரோடு சேவாயனையோ உனதாரருள் பூவாயனையோ உமையாளே குமரே. பார்ப்பவனரோடு சொன்னார் முது நீர் பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய்
அருள.
உனதாருள்வாயே.
ஏ
பாடல் எண் 47. கார்ச்சார் குழலார் என துவங்கும் திருவேற்காடு திருப்புகழ்.
கார்ச்சார் குழலார் விழியார் அயிலார் பால்மொழியார் இடை நூல் எழு வார்ச்சார் இள நீர்முலை மாதர்கள் மயலாலே. பொதுமகளிர்கள் மீதுள்ள மோக மயக்கத்தினாலே காழ் காதலதாம் மனமே மிக வார் காமுகனாயுரு ஜாதக மா பாதகனாம் அடியேனே நின் அருளாலே. திண்ணியதான உறுதி கொண்ட அன்பு பூண்டுள்ளதான மனமே மிக மேல் எழுச்சி கொள்ள பெரிய காமப்பித்தனாகி இருக்கின்ற ஜாதகத்தைக் கொண்ட மகா பாதகனாகி இருக்கின்ற அடியேனி உனது திருவருள் கொண்டு பார்ப்பாயலையோ பார்க்க மாட்டாயா? அடியாரோடு சேர்ப்பாயலையோ உனது தடியாரோடு சேர்க்க மாட்டாயா? உனது ஆரருள் கூர்ப்பாயலையோ உனது நிரம்பிய திருவுருளை நிரம்பத் தரமாட்டாயா? உமையாள் தரு குமரேசா, உமையவள் பெற்ற குமரேசனே. பார்ப்பாவலரோது சொலால் முது நீர்ப்பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய். பூமியில் உள்ள பாவலர்கள் ஓதும் புகழ்ச்சொல்லால் பழைய நீர் சூழ்ந்த இந்த பூமியில் மேம்பட்டு முதல் ஸ்தானத்து பாவலராக விளங்குபவரான நக்கீரரை மகிழ்ந்து ஏற்பவனே. உனதாம் அருளால் ஓர் சொல் அருள்வாயே. உன்னுடைய திருவுருளை பாலித்து ஒரு உபதேச சொல்லை எனக்கு உபதேசித்து அருளுக. வார் பேரருளே பொழி காரண. உலகத்துக்கு நீடிய பேரருளையே பொழிந்த மூல காரணனே. நேர் பாவச காரண மாமத ஏற்பாடிகளே அழிவேயுற அரை கோப வாக்கா. நேரிட்டு எதிர்த்த பாவத்துக்கு துணை காரணமாகிய சமண மதத்தை ஏற்பாடு செய்த பரப்பி வந்த சமண குருக்கள்மார் எண்ணாயிரவர் அழிதலை அடைய தேவார பாடல்களைச் சொன்ன கோபம் கொண்ட திருவாக்கை உடையவனே. சிவ மா மதமே மிக ஊக்காதிப. மா சிவமதமே பெருமை வாய்ந்த சிவமதமே பெருகும்படி ஊக்கு முயற்சிகளை செய்த அதிப தலைவனே. யோகமதேயுரு மாத்தா யோக நிலையிலே இருக்கும் மாத்தா பெரியவனே. முருகவேளுக்கு யோகாச்சாரியமூர்த்தி என்று ஒரு பெயர். கபிலர், கௌதமர், துர்வாசர், பைங்கலர் முதலிய முனிவர்களின் தவத்துக்கு இறங்கி முருகவேள் யோக இயலை உணர்த்தும் திருக்கோலத்துடன் வீற்றிருந்து பலவகையான யோகங்களின் இலக்கணங்களை அவர்களுக்கு உபதேசித்தார் என்று சொல்லப்படுகிறது. சிவபால குகா அடியவர்கள் வாழ்வே. சிவனது குமாரனே, குகனே, அடியார்களின் செல்வமே. வேர்காட வல் வேடர்கள் மா மகளார்க்கு ஆர்வ நன் மா மகிழா. வேல் ஏந்தி காட்டில் வசிக்கும் வலிய வேடர்களுடைய சிறந்த மகளாம் வள்ளியின்பால் ஆர்வ ஆர்வம் பூண்டு அன்பு பூண்ட நல்ல அழகிய கணவனே. திருவேற்காடுரை வேதபுரீசுரர் தரிசேயே. திருவேற்காடு என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் வேதபுரீஸ்வரர் பெற்ற குழந்தையே.
வேட்டார் மகவான் மகளானவள் ஏட்டார் திரு மா மணவா. வேள்வி நிரம்பிய அல்லது விரும்பிய மகவான் யாக பதியாகிய இந்திரனுடைய மகளானவளாம் தேவசேனையின் ஏடு ஆர் மேன்மை நிறைந்த அழகிய சிறந்த மணவாளனே, பொனி நாட்டார் பெருவாழ்வெனவேவரு பெருமாளே, பொன்னுலகத்தினரான தேவர்களுடைய பெரும் செல்வம் என வந்துள்ள பெருமாளே, உன்னுடைய திருவுருளை பாலித்து ஒரு உபதேசச் சொல்லை எனக்கு உபதேசித்து அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.